லோத்து வந்து ஆபிரகாமை விட்டு எதற்காக பிரிந்தார்ன்ற காரியத்தை இங்க நம்ம வந்து நல்லா பார்க்க முடியுது. எதற்காகனா அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்திருக்குது. மந்தை மேய்ப்பர்களுக்குள்ள வாக்குவாதம் வந்தது மாத்திரமல்ல, இந்த லோத்துவும் ஆஹ் வாக்குவாதம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஆபிரகாம் சொல்றாரு, ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், வேணாம், வாக்குவாதமே வேண்டாம், நம்ம சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வலதுபுறம் போனா நீ பிரிந்து போகலாம், நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ அதானே விரும்புற, பிரிஞ்சு போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்க போறியோ அதுக்கு அடுத்த திசையில நான் போறேன் பண்றாரு. அப்போ லோத்து வந்து மறுவார்த்தை எதுவுமே சொல்லல. அதுக்கு வந்து இல்ல நம்ம இது வந்து இப்ப இந்த சூழ்நிலைக்காகன்னு எதுவுமே அவர் வந்து பேசவே இல்லை. உடனே அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, அந்த மாம்ச கண்களை ஏறெடுத்து பார்த்து, அந்த சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தின அந்த யோர்தான் பக்கத்துல இருக்க சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டான். அதுல பாத்தீங்கன்னா சமபூமின்னும் போது அதுதான் பயிர்கள்லாம் விளைவிக்கக்கூடிய ஏற்ற நிலம், சமபூமி, பிளைன்ஸ். மத்த இடம்லாம் கல்லும் கரடுமா இருக்கிற மேடும் பள்ளமுமான இடங்கள். அப்போ இவர் என்ன பண்றாரு, அந்த யோர்தான் ரிவர் ஓடுற அந்த முக்கியமான இடத்தின் அந்த சமபூமி பாதியெல்லாம் கிடையாதுங்க, முழுவதையுமே எடுத்துக்கிறாரு அவரு. ஆஹ் அந்த பதினோராம் வசனத்துல போட்டிருக்கு, லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொள்கிறார். அண்ணா இதுல வந்து பாதி இருக்கட்டும், பாதி உங்களுக்கு இருக்கட்டும், மேய்ப்பர்கள் வந்து அந்த மேய்ச்சலுக்கான இடங்கள் வந்து அங்கதானே இருக்கும், அதுல மேய்ச்சிட்டு போட்டோம், பாதி பாதி இருக்கட்டும் அப்படிலாம் சொல்லல, முழுவதையுமே அவர் தெரிந்து கொள்கிறவரா இருக்கிறார். அப்படி போயிட்டு சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். பாருங்களேன், லோத்து பலிபீடம் கட்டின மாதிரி எங்கேயுமே இல்ல, சோதோமுக்கு நேர கூடாரம் போட்டான் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம கூடாரம் எதை நோக்கி இருக்கிறது? சோதோமை நோக்கி இருக்கிறதா? நம்ம குடும்பம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இந்த உலகமாக்கிய சோதோம், இந்த எவ்வளோ மோசமான ஒரு உலகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம பிள்ளைகளாகட்டும், நம்ம குடும்பம், நம்ம கணவன், நம்ம மனைவி, அவங்க சோதோமுக்கு நேர இருக்கிறார்களா? இந்த உலகத்தினுடைய காரியங்களை அவங்களை ஆளுகை செய்தா, மொபைல் ஆளுகை செய்தா, இல்ல தீய காரியங்களை ஆளுகை செய்தா, தீய நண்பர்கள் ஆளுகை செய்யறாங்களா அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியவர்களா இருக்கும். நம்ம வீடு எதை நோக்கி இருக்கிறதுன்னு. அதாவது கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமா இருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த கேட்டுக்கு போகிற வாசலான இந்த சோதோம் கொமோராவின் இடம் பாருங்களேன், அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குதுங்க, எவ்வளவு அழகா. அதாவது அது கர்த்தருடைய தோட்டத்தை போல இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ செழிப்பு, அவ்வளோ அழகா. நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா, ச்சே இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கே, கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் இது அப்படி சொல்லிட்டு உள்ள போவதுக்கு ஏதுவாக இருக்கிறது. அப்போ அழகா இருக்கிற எல்லாமே ஆபத்து உள்ள மறைந்திருக்கும். பிசாசு எப்பயுமே அப்படிதான் கொண்டு வருவான். ஆண்டவர் கூட அழகா இருக்க மனிதர்களை கூட சொல்றாரு இல்ல, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்னு போட்டிருக்கு. சோ இந்த சௌந்தரியம்ன்ற விஷயம் வந்து எப்பயுமே ஏமாற்றக்கூடியதா இருக்கு. சோ அதனால சில விஷயங்கள், சில பிசினஸ் பண்ணும்போது சில நண்பர் சிலவரோட அந்த கூட்டு சேர்ந்தெல்லாம் பண்றாங்க பாருங்களேன், அதுல எல்லாம் ரொம்ப கவனமுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டியது இருக்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ அஹ் லோத்து வந்து இங்க கூட பதினாலாம் வசனம் பாருங்களேன், லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு. இங்க ஆபிரகாம் வந்து லோத்தை விட்டு போலங்க, லோத்து தான் பிரிகிறார். அப்ப ஆபிரகாமோட கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தரை விட்டு ஒரு பிரிந்து போன ஒரு இதுதான் அந்த ஒரு காரியம்தான். அப்போ லோத்துவை நம்ம சொல்றதுக்குள்ள அவங்க குடும்பத்தினர், அவங்க மனைவி பிள்ளைகள் வந்து சரியில்லை ஆஹ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அஹ் ஆபிரகாம் நீ வந்து என்ன பண்ண, உன் தம்பிக்கு வந்து, தம்பி கூட இல்ல அண்ணன் பையன், அப்போ நீ அந்த இது எல்லாத்தையும் விட்டு கொடுத்த, சூஸ் பண்ற ரைட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்த. நான் இப்ப சொல்றேன் பாரு, நான் சொல்றேன் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். ஆமென். இதாங்க கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாருன்னா அது என்றைக்கும் இருக்கும். ஆனா இங்க லோத்து தெரிந்து கொண்ட இடம் அக்கினியினால் அவிந்து போனது. அவர் எவ்வளோ அந்த இடத்த ரசிச்சு ரசிச்சு போய் வாழ்ந்தாரு, எல்லாம் அழிந்து அக்கினிக்கிரையாக போச்சு. அதே மாதிரிதான் இந்த விரிவும் விசாலமான இந்த உலக வழி, இந்த உலக வாழ்க்கை, அது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு இந்த உலகம். இதெல்லாம் மண்ணோட மண்ணா போயிரும். நாமோ ஆபிரகாமை போல, கர்த்தாவே நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்யறேன்ப்பா. ஒருவேளை அந்த உலகத்தின் காரியங்களை நீங்க இழந்து போயிருக்கலாம், சொத்தை இழந்து போயிருக்கலாம், சில ஆசீர்வாதங்களை சில நன்மைகளை சரி போ அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க அப்படியே நம்மகிட்ட இருந்து அப்படியே புடுங்கி சாப்பிடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி காரிய நேரங்கள்ல சரி போட்டும், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் எனக்கு நடத்துவார்னு சொல்லிட்டு ஒருவேளை சில காரியங்களை இழந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து நம்மை கைவிடாத தேவனா இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இங்க வா, நான் உனக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி ஒரு இதை தரேன், ஆசீர்வாதத்தை தரேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அது ஆபிரகாமோட இடமா இருக்கு. ஆனா லோத்துவின் இடம் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆனா அந்த நேரத்துல அதான் பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஒரு புத்திசாலி தெரிந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தது. அதே மாதிரிதான் அந்த உலகத்தின் நிறைய காரியங்கள் வந்து புத்திசாலிகள் தெரிந்தெடுக்கிற விதமாக நம்மை வந்து சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் வாழவே தெரியல, உனக்கு வந்து டெசிஷன் டிசிஷன் எடுக்கவே தெரியல, உனக்கு ஒண்ணுமே தெரியல, நீ பைத்தியம் மாதிரி இருக்க, ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல வாழ்வதற்கு தகுதி இல்லாதவளா நீ இருக்கிற அப்படின்லாம் நிறைய பேருடைய அக்கினி அஸ்திரங்கள் நம்மளை வந்து பிசாசினுடைய அக்கினி அஸ்திரங்கள் பல மனிதர்கள் மூலமாக நம்ம தாக்குறதை நம்ம பார்க்கலாம். ஆனா என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆண்டவர் சொல்றாரு, நீ நடந்து திரி, நீ நட, உனக்கு எவ்வளவு வேணும் நடந்து திரி, அது எல்லாத்தையும் உனக்கு தருவேன், நீ கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் உனக்கு தருவேன்றாரு. அப்போ இந்த ஆபிரகாம் நடந்து திரியும் போது எப்படி நடந்து திரிஞ்சிருப்பாரு? ஆண்டவரே இது எல்லாத்தையும் எனக்கு தருவேன்னு சொன்னீங்களே, நன்றி ஏசப்பா, அப்படித்தானே நடந்து திரிஞ்சிருப்பாரு. வேற என்னத்த சொல்லி நடக்க முடியும்? ஒரு ஒரு காணி ஆட்சிக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னு அப்போஸ்தலர்ல வருது. ஒரு புடி மண்ணை கூட கொடுக்கலங்க. அந்த நேரத்திலேயே நீ நடந்து திரி, நீ நடக்கிற இடம்லாம் தருவேன். அப்போ நாமும் கூட இன்றைக்கு நமக்கு அநேக ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கிடைக்காம இருக்கலாம். நாம நடந்து திரிய வேண்டும். எப்படி நடந்து திரியணும்? ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை மனதிலே சுமந்து கொண்டு நடந்து திரியணும். அந்த எரிகோ கோட்டையை சுத்தி வரும்போது கர்த்தரை துதித்து கொண்டே வந்தாங்க. அதை சுதந்திரிக்கணும். ஆனா ஒண்ணுமே நடக்கல. சுத்தி சுத்தி ஆண்டவரை துதித்து கொண்டே நடந்து வந்தாங்க. அதே போல கர்த்தரை துதித்து கொண்டே உங்க பிரச்சனையை சுத்தி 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 வாங்க. அந்த எரிகோ கோட்டை எப்படி அப்படியே வெடிச்சு செதறிச்சோ அதே போல நமக்கு முன்பாக இருக்கிற எல்லா காரியங்களும் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகும்படியாக கர்த்தர் செய்வார். ஆமென். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நடந்து திரி அப்படின்னாரு. அதே மாதிரி கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நம்பி ஒரு சின்ன ம-, ஒரு, ஒரு அடி கூட கை கையாட்சிக்கு இல்ல, ஆனாலும் நடந்து திரிந்தார். கர்த்தர் வந்து அதெல்லாத்தையும் கொடுத்தார். அங்கே இங்க பாருங்களேன், அதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்பாகவே அங்கே கர்த்தருக்கு, அதாவது ஆபிரகாம் தன்னுடைய பதினெட்டாம் வசனம், சாரி ஆதியாகமம் பதிமூன்று பதினெட்டுல, அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பேர்த்து கொண்டு போய் எப்ரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். உடனே போய் பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சாரு. இன்னும் வந்து ஒரு புடி மண்ணு கூட கைக்கு வரல, ஆனாலும் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆபிரகாம்கிட்ட இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்ற விஷயம் இவர் காதுக்கு வருது பாருங்களேன். காதுக்கு வந்த உடனே தன்னோடு பிறந்த கைப்படிந்த அந்த முன்னூத்தி பதினெட்டு பேரையும் கூட்டிட்டு போய் அந்த நான்கு ராஜாக்களையும், ஐந்து ராஜாக்களை ஜெயித்த அந்த நான்கு ராஜாக்களையும் இந்த முன்னூத்தி பதினெட்டு பேர் போய் அடிக்கிறான் பாருங்க. இ-, அவர்களோடு இருக்க அந்த ட்ரூப் எல்லாத்தையும் சேர்த்து இவங்க முன்னூத்தி பதினெட்டு பேர் காலி பண்றாங்க. அங்க எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்களோ நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் அடிச்சு என்ன பண்றாங்க, கொண்டுட்டு வர்றாங்க. அந்த ராஜா அந்த இதெல்லாம் தரேன்றாரு. வேணாம் வேணாம், உன்னுடைய ஆசீர்வாதமே வேணும், ஒரு சரட்டை கூட தர்றாத, ஒரு சரட்டை கூட தந்து நான் வந்து ஆபிரகாமா பணக்காரனாக்குனேன், ஆனா ஆபிரகாம் இவ்வளவு தூரம் வசதியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு சோதோம் கொமோரா ராஜாவே நீ பெருமை பாட்டுற பாராட்டுறதுக்கு நீ எனக்கு ஒண்ணுமே தர வேணாம், ஒரு சரட்டை கூட நீ தராத அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதை ஒதுக்குகிறத பாக்குறோம். அந்த உலக பிரகாரமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஒதுக்குகிறத பார்க்கலாம். மற்றவங்க கூட நினைக்கலாம், என்ன இந்த ஆளு இப்படி ஒரு புத்தி இல்லாத தனமா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேயாசி மாதிரி, கேயாசி எலியாவை நினைச்சாரு பாத்தீங்களா. இவர் என்ன நாகமான் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு வஸ்திரம், எவ்வளவு சாமா செட்டு, எவ்வளவு உச்சிதமான காரியங்கள் எல்லாம் இருக்கு, இதெல்லாத்தையும் இவர் வேணான்னு ஈஸியா சொல்றாரே இந்த மனுஷன் அப்படி கூட கூட இருக்கவங்களோ யாரோ நினைச்சிருக்கலாம். ஆனா ஆபிரகாமுக்கு தெரியும். அப்போ ஆபிரகாம் வந்து ஆவிக்குரிய டிசிஷன் தான் பாக்குறாரு, ஆவிக்குரிய கண்கள்ல தான் பாக்குறாரு. அந்த நம்ம போகிற வாழ்-, வாழ்க்கை, அந்த குறுகலான வாழ்க்கையில தான் நம்ம போறோம்ல, அந்த வழியை தான் அவர் வந்து பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். சோ